பன்னிரு திருமுறை மூன்றாம் நாள். 1ஆம் திருமுறை. அவ்வினைக்கிவ்வினையாம் என்று சொல்லும் அஃதறிவீர் உய்வினை நாடாதிருப்பதும் உம் தமக்கூனமன்றே. கைவினை செய்தெம்பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம் செய்வினை வந்தெம்மை தீண்ட பெறா திருநீலகண்டம். செய்வினை வந்தெம்மை தீண்ட பெறா திருநீலகண்டம். நீலகண்டம் திருநீலகண்டம். 2ஆம் திருமுறை. கண் காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. 3ஆம் திருமுறை. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணின் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணின் நல்லதொரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. 4ஆம் திருமுறை. கூற்றாயினவாறு விலக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றில் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே அம்மானே. 5ஆம் திருமுறை. முன்னமே நினையாதொழிந்தேன் உனை இன்னம் நான் உன் செவடியேத்திலேன் செந்நல்லார் வயல் சூழ் திருக்கோளிலி மன்னனே அடியேனை மறவலே. செந்நல்லார் வயல் சூழ் திருக்கோளிலி மன்னனே அடியேனை மறவலே. 6ஆம் திருமுறை. பொறையுடைய பூமி நீரானாய் போற்றி பூதப்படையாள் புனிதா போற்றி நிறையுடைய நெஞ்சின் இடையாய் போற்றி நீங்காதென் உள்ளத்து இருந்தாய் போற்றி மறையுடைய வேதம் விரித்தாய் போற்றி வானோர் வணங்கப்படுவாய் போற்றி கரையுடைய கண்டம் உடையாய் போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. கரையுடைய கண்டம் உடையாய் போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. 7ஆம் திருமுறை. தில்லை வாழந்தண தம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன் விரிபொழில் சூழ்குன்றையார் விறன்மிண்டற்கடியேன் அல்லி மென்முல்லை அந்தார் அமர் நீதி கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
8ஆம் திருமுறை. பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே பாடி நைந்து நைந்து உருகி நெக்கு நெக்கு ஆட வேண்டும் நான் போற்றி அம்பலத்து ஆடும் நின்கழல் போது நாயினேன் கூட வேண்டும் நான் போற்றி இப்புழு கூடு நீக்க என்னை போற்றி பொய்யெல்லாம் வீட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருளு போற்றி நின் மெய்யர் மெய்யனே. வீடு தந்து அருளு போற்றி நின் மெய்யர் மெய்யனே, நின் மெய்யர் மெய்யனே. 9ஆம் திருமுறை திருவிசைப்பா. அன்னமாய் விசும்பு அயன் தேட அங்கனே பெரிய நீ சிறிய என்னை யாழ் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை நின்றும் நான் மறக்கேன். முன்னம் மலரியா ஒருவனும் இருவா முக்கணானார் பெரும் தடந்தோள் கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழே சரத்தானே. கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழே சரத்தானே. திருப்பல்லாண்டு. எந்தை எந்தாய் சுற்றும் முற்றும் எமக்கமுதாம் எம்பிரான் என்றென்று சிந்தை செய்யும் சிவன் சீரடியார் அடிநாய் செப்புரை அந்த மில்லானந்த சேந்தன் என்னை புகுந்தாண்டு கொண்டாருயிர் மேல் பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே. பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே.
10ஆம் திருமுறை. அவனை ஒழிய அமரரும் இல்லை அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை அவனன்றி மூவரால் ஆவதொன்றில்லை அவனன்றி ஊர் புகுமாறறியேனே. அவனன்றி ஊர் புகுமாறறியேனே. 11ஆம் திருமுறை. இடர்கள யாரேனும் எமக்கு இரங்காரேனும் படரும் நெறி பணியாரேனும் சுடர் உருவில் என்பராம் கோலத்து எரியாடும் எம்மானார்க்கு அன்பராது என் நெஞ்சவர்க்கு. எம்மானார்க்கு அன்பராது என் நெஞ்சவர்க்கு. 12ஆம் திருமுறை. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரவியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.